சுக்கிர பகவான் வந்து பாருங்க 20/8/2025 மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடகத்துல திக்பலம் பெற்று உட்கார்றாரு. இவர் வந்து பாருங்க செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே தான் இருக்க போறார். கடகத்திலே இருந்து உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறார். பொதுவாகவே துளாராசி அன்பர்கள் என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், துலாம் ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க இந்த 2.5 வருஷமா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறது ரிஷபத்துக்கு. ரெண்டாவது ஆல்மோஸ்ட் எல்லா பயிற்சியும் நல்லா இருக்கிறது யாருக்கு அப்படின்னா துளாராசி அன்பர்கள் அவங்களுக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்போ துளாராசி அன்பர்கள் ஆல்ரெடி ரொம்ப கிளவர், ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்ற வார்த்தை துலாத்துக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பர்ஃபெக்ஷனிஸ்டான பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பாருங்க ஆக்கப்பூர்வமான எண்ணங்களும் சிந்தனைகளும் அதிகமாகும். அப்ப இது வந்து பாருங்க உங்களுக்கு லாபஸ்தானம். அப்ப லாபஸ்தானத்துல இந்த சேர்க்கை என்னோட லாபம் குறித்து நான் என்ன பண்ணலாம், நான் செய்யக்கூடிய தொழிலில் எனக்கு நல்ல ப்ராஃபிட் வரணும், நான் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் நிறைய யோசிப்பீங்க. ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. நீங்க பண்றீங்களோ இல்லையோ உங்களுக்கு இந்த புதனும் சூரியனும் சேர்க்கை அப்படின்றது பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இப்போ வந்து பாருங்க இந்த ராகுவை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா ஒரு வருஷம் முழுசும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகு நிறைய கெட்டது செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் அவரால் செய்ய முடியாது. குருனோட பார்வையினால அவர் எந்த கெட்டதும் செய்ய மாட்டார். அப்ப அதுவும் பிளஸ் அப்படின்னு சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஆசைகள்லாம் நிறைய இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார், இதுவும் பிளஸ். அதுக்கும் மேல 9ஆம் பாவத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல குரு, அதிர்ஷ்டஸ்தானத்துல குரு, குருவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல இருக்காங்க. அப்புறம் என்ன இருக்கு? Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி அதி அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது பார்த்துடலாம் வாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க 20/8/2025 மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடகத்துல திக்பலம் பெற்று உட்கார்றாரு. இவர் வந்து பாருங்க செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே தான் இருக்க போறார். கடகத்திலே இருந்து உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறார். பொதுவாகவே துளாராசி அன்பர்கள் என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், துலாம் ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க இந்த 2.5 வருஷமா எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறது ரிஷபத்துக்கு. ரெண்டாவது ஆல்மோஸ்ட் எல்லா பயிற்சியும் நல்லா இருக்கிறது யாருக்கு அப்படின்னா துளாராசி அன்பர்கள் அவங்களுக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பாருங்க 12ஆம் பாவம், கடகம்ன்றது 10ஆம் பாவம், 10ஆம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ 10ஆம் பாவம் அப்படின்றது உங்களுக்கு என்ன? தொழில் ஸ்தானம் இல்லைங்களா? தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். லார்ட் ஆஃப் 1 and 8, உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், உங்க ராசியாதிபனே அவன் தான். அதே மாதிரி துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்போ வந்து பாருங்க 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நீங்க துளாராசி அன்பர்கள் ஏதோ ஒரு வேலை செய்றீங்க, ஏதோ ஒரு தொழில் நடத்துறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவோம், தொழிலில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அப்படின்றத ஏற்படுத்துவோம். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நீங்க ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. அந்த ஃபேன்சி ஸ்டோருக்கு எப்படின்னா அவ்வளோ வந்து ஒரு கிளைண்ட்ஸ் வருவாங்க அப்படின்னே தெரியாது. நிறைய ஃபேன் பேஸ். ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு இன்ஸ்டால ரீல்ஸ் போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ எல்லாம் அப்படி தானே வருது இல்லைங்களா? இன்ஸ்டால இந்த ஃபேன்சி ஸ்டோரை பற்றி ஒரு ரீல்ஸ் போடுறீங்க அப்படின்னா இந்த யங் கேர்ள்ஸ் எப்படி தான் அந்த ஃபேன்சி ஸ்டோருக்கு அட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னு தெரியாது. நிறைய கிளைண்ட்ஸ் அப்படின்றது வருவாங்க. இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எனக்கு தெரிஞ்சது நான் சொன்னேன். இதை நீங்கள் உங்களோட தொழிலில் அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அப்ளிகபிள் பண்ணி பார்க்கும்போது பொருத்தி பாருங்க. பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் தொழில் சார்ந்து என்ன முன்னேற்றத்தை கொடுத்தா கண்டிப்பாக நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டு அடுத்த நாங்கள் சுக்கிர பயிற்சி போடும்போது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. போன சுக்கிர பயிற்சி நீங்கள் இது சொன்னீங்க, இந்த மாதிரி ஒன்று நடந்துச்சு. எல்லாருக்குமே வந்து பாருங்க எல்லாமே நடந்துராது. இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்றேன், எனக்கு என்னுடைய தொழில் சார்ந்த ஒரு பெரிய கனவு இருக்கலாம். நான் டாக்டர், நான் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் 100 பெட்டட் ஹாஸ்பிட்டல் கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கலாம். கட்டணும் இல்லைங்களா? அப்படின்னா 100 பெட்டட் ஹாஸ்பிட்டல் போட்டாலும் பேஷண்ட் வரணும் இல்லைங்களா 100 பெட்க்கு. ஏன்னா இப்போ பொதுவாக வந்து பாருங்க, மக்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கு. எது நம்ம சொன்னாலும் ஒன்றும் இல்லை, ஒரு ஹோமியோ மெடிசன் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உடனே அவங்க கூகுளில் போய் டைப் பண்ணுவாங்க, இதனோட பெத்தோஃபிசியாலஜி என்ன, இது எப்படி ஆக்ட் பண்ணுது. அது வந்து பாருங்க, ஹோமியோபதி மெடிசன்ஸை வந்து என்ன அவங்க கூகுளில் டைப் பண்ணாலும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய 8600 ஹோமியோபதி மெடிசன்ஸ் இருக்கு. அதில் ஏறக்குறைய 6800 வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் பீயிங் மேலே ப்ரூவ் பண்ணுது. பட் இருந்தாலும் இது எதுக்கு சொல்கிறேன், இந்த மாதிரி தொழில் குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கலாம், எல்லாமே இந்த சுக்கிரன் நிறைவேற்றி கொடுப்பான் அப்படி சொல்ல முடியாது. எனக்கு தொழில் குறித்து நிறைய ஆசைகள் இருக்குன்னா அந்த ஒரு சிலதை கண்டிப்பா இந்த சுக்கிர பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்றத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தேன். ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து வேற என்ன பிளானட்ரி பொசிஷன் நம்மளுக்கு சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னா, ஆவணி மாதம் 14ஆம் தேதி ஏறக்குறைய இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும் புதனும் சேர்க்கை அப்படின்றது இருக்கும். சிம்மத்துல தன் சொந்த வீடான சிம்மத்துல சூரியன் வந்து பாருங்க உட்கார்றான். ஆல்ரெடி அங்க கேது இருக்கான். அதுக்கும் மேல வந்து புதனும் சேருகிறான். அப்படின்னும் போது இது செப்டம்பர் மாதம் பகுதி வரைக்கும் புதன் சேர்க்கையும் இருக்கும். இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புத்த ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. அப்ப துளாராசி அன்பர்கள் ஆல்ரெடி ரொம்ப கிளவர், ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்ற வார்த்தை துலாத்துக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பர்ஃபெக்ஷனிஸ்டான பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பாருங்க ஆக்கப்பூர்வமான எண்ணங்களும் சிந்தனைகளும் அதிகமாகும். அப்ப இது வந்து பாருங்க உங்களுக்கு லாபஸ்தானம். அப்ப லாபஸ்தானத்துல இந்த சேர்க்கை என்னோட லாபம் குறித்து நான் என்ன பண்ணலாம், நான் செய்யக்கூடிய தொழில எனக்கு நல்ல ப்ராஃபிட் வரணும், நான் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் நிறைய யோசிப்பீங்க. ஏதோ ஒன்று பண்ணுவீங்க. நீங்க பண்றீங்களோ இல்லையோ உங்களுக்கு இந்த புதனும் சூரியனும் சேர்க்கை அப்படின்றது பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி அங்க கேது வேற இருக்காரு. அப்ப அந்நிய நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஃபாரின் கொலாபரேட்டட் ட்ரேடிங் பண்றது, அந்நிய நாட்டுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை எக்ஸ்போர்ட் பண்றது, அதனால ஒரு வருமானம் வருது, இப்படி ஏதோ ஒண்ணு நடக்குங்க. அதையும் நீங்க அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கும் மேல விரயஸ்தானத்துல செவ்வாய் அவர் வந்து பாருங்க ஆவணி மாதம் 28 தான் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி ஆவாரு.
அப்போ வந்து பாருங்க, சொத்து பத்து வீடு ஏதாவது ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுப்பாரு அவரு அப்படின்னு சொல்லணும். ஹெல்த்ல கவனம் அப்படின்றது தேவை. அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை ராகு. இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் ராகு அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுறது உண்டு. ஏன்னா பொதுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகுனா பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா அது கிடைக்காம போயிடுமே, குழந்தைன்றது இருக்காம போயிடுமே. அப்படி குழந்தை இருக்குது அப்படின்னாலும் குழந்தைன்றது இருக்காம போயிடும், இல்லை லேட்டா குழந்தை பிராப்தோன்றது இருக்கும். அப்படியே பிள்ளை இருக்குனாலும் நம்மளுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா வரமா இருக்காது, சாபமா இருக்கும் இப்படின்ற நிறைய விஷயம் யோசிப்பாங்க. பொதுவாங்க இப்போ வந்து பாருங்க, இந்த ராகுவை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வருஷம் முழுசும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகு நிறைய கெட்டது செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் அவரால் செய்ய முடியாது. குருனோட பார்வையினால அவர் எந்த கெட்டதும் செய்ய மாட்டார். அப்ப அதுவும் பிளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆறாம் பாவம் சனி, ரோக சனி, ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி. நிறைய துளாராசி அன்பர்கள் கடன் காணாம போகும், நோய் காணாம போகும், எதிரிகள் இருந்த இடமே தெரியாம அழிஞ்சு போயிடுவாங்க. இப்படி நிறைய நல்ல விஷயம் நடக்கும், உண்மைதான். இப்ப சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, அந்த நல்ல விஷயம்லாம் நடக்காதேம்மா அப்படின்னா நவம்பர் 27 வரைக்கும் தானம்மா சனி வக்ரகதி, அதுக்கப்புறம் நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி இந்த கேம் ஸ்டார்ட்ஸ் அகைன் அப்படின்ற மாதிரி திருப்பி அவர் வந்து ரொம்ப எந்துவா அவரோட வேலையை செய்ய ஆரம்பிக்க போறாரு. அதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அதுக்கும் மேல அவர் லார்ட் ஆஃப் 4 and 5, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப என்னோட கம்ஃபர்ட் குறித்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னு எனக்கு ஆசை இருக்குப்பா, வீடு ஃபுல்லாக சென்ட்ரலைஸ்ட் ஏசியா போடணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. எனக்கு ஆசை இருக்கு, கபோர்டில் பார்த்தா ஒரு 500 புடவை இருக்கணும், எதை போடுறதுன்னு தெரியாம திண்டாடணும்னு அதுக்கேற்ற அக்சசரிஸ் எல்லாமே இருக்கணும். ஒரு சாரீ எடுத்தேன் அப்படின்னா அதுக்கு பர்ஃபெக்டாக செருப்பு முதல் கொண்டு எல்லாமே இருக்கணும். இந்த மாதிரி ஆசைகள்லாம் துலாமுக்கும் உண்டு, ரிஷபத்துக்கும் உண்டுன்னலாம். காரணம் என்ன அப்படின்னு சுக்கிரனோட ஆட்சி பெற்ற பர்சனாலிட்டிஸ், சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஆசைகள்லாம் நிறைய இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார், இதுவும் ப்ளஸ். அதுக்கும் மேல 9ஆம் பாவத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல குரு, அதிர்ஷ்டஸ்தானத்துல குரு, குருவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல இருக்காங்க. அப்புறம் என்ன இருக்கு, அப்ப தொழில நல்ல தொழில வளர்ச்சி கொடுக்கக்கூடிய பொசிஷன் சுக்கிரனும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குரு பாக்கிய குருவாம இறைஞ்சிருக்கிறதுனால எல்லா விதத்துலையும் குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். அந்த குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம்ன்றது இந்த சினிமாலாம் காமிக்கிற மாதிரி ஒரே படத்துல சும்மா ஒரு சைக்கிளில் போயிட்டு இருப்பாங்க, ஒரே படத்துல ஒரு பெரிய பென்ஸ் கார்ல வருவாங்க, அந்த மாதிரி வந்துருவோமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாதுங்க. ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க, நம்மளுக்கு இப்போ ஒரு சைக்கிளில் போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு ஸ்கூட்டர் வாங்கலாம். ஸ்கூட்டர்லாம் இப்போ இல்லை இல்லை, ஓகே சைக்கிளில் போயிட்டு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பைக் வாங்கலாம், அப்படியே வச்சுக்கலாம். அந்த மாதிரி இப்போ ஒரு சின்ன காரில் போயிட்டு இருக்கவங்க ஒரு பெரிய கார் வாங்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் இந்த குரு பயிற்சி முடியறதுக்குள்ள ஒரு அதிர்ஷ்டத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு.
இந்த பர்டிகுலர் சுக்கிர பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் ஏதோ ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது சாலிடாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், அடுத்த சுக்கிர பயிற்சி நாங்கள் வீடியோ போடும்போது நீங்கள் போன சுக்கிர பயிற்சியில் இந்த தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அந்த மாதிரி தொழில் சார்ந்த அது 10 பைசா முன்னேற்றமாக இருந்தால் கூட நீங்கள் போடணும். வேலை செய்கிறவங்க, ஒரு ஸ்தாபனத்தில் வேலை செய்கிறவங்க, பெண்கள்னால அந்த தொழிலில் ஏதோ ஒரு சப்போர்ட், ஒரு முன்னேற்றம், ஒரு ப்ளஸ் அப்படின்றது கிடைக்கும், அதையும் போடுங்க. ஆக துலா ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா அமோகமாக இருக்கு. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் அப்படின்றது 50%. இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்தில் இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும், எங்கள் சுய ஜாதகத்தில் இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் எப்பயுமே சொல்கிறீங்க கோச்சார பலன் 50%மா, சுய ஜாதகம் 50%. நான் சொல்கிற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்கிற பிளானட்ஸில் ஒரு 2-3 பேராவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.